நான் இதுவரைக்கும் ஜப ஊழியத்தை நாங்கள் குறைவாக அல்லது அதை அசட்டை பண்ணின பேச்சே எங்களுக்கு கிடையாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான்காவது நீங்கள் செய்ய வேண்டிய ஊழியம் விடுதலை ஊழியம். ஜனங்களெல்லாம் கட்டப்பட்டிருப்பார்கள், அவர்களை கட்டவிழ்க்க வேண்டிய வேலை நமக்கு இருக்கிறது. எதுக்கு நமக்கு அபிஷேகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது? அவர்களை கட்டவிழ்க்க வேண்டிய ஊழியம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாவத்திலிருந்து விடுதலை, வியாதியிலிருந்து விடுதலை, பூர்வீக சாபத்திலிருந்து விடுதலை. இதுதான் உங்களுக்கும் எனக்கு இருக்கிற சவால்.
நான் எங்களுடைய சர்ச்சில் ப்ரேயர் வச்சுட்டா வேற எந்த வேலையாக வெளியே போக மாட்டேன், அவங்கள கூட இருந்து ப்ரேயர் பண்ணுவேன். அந்த மாதிரி ப்ரேயரை வந்து யாரும் மிஸ் பண்ணக்கூடாது. மலை ஜப மலையில் ஜபம், கோபுரத்தில் ஜபம், அதெல்லாம் நம்ம வைக்கிறத விட நம்ம சர்ச்சில் உட்காந்து நாலஞ்சு பேராக இருந்தால் கூட அவங்களுக்கு அவங்க கூட உட்காந்து ஜெபம் பண்ணால் அது ரொம்ப நல்லது. யாரும் மிஸ், நான் இது வரைக்கும் ஜபத்தை வந்து மிஸ் பண்ணதே கிடையாது அப்படின்னு சொல்கிறார் ரத்னம் ரத்னம் பால். இந்த ஜபம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாதவர் இந்த ரத்னம் பால் அவர்கள். அடுத்ததான் என்ன சொல்கிறாரு, விடுதலையின் ஊழியமா, கட்டவிழ்க்கும் ஊழியமா. அதுக்கு என்ன சொல்கிறாரு, நம்ம வந்து இந்த மக்களுடைய நம்முடைய சபையாருடைய வியாதியை கட்டவிழ்க்க வேண்டும், பாவத்திலிருந்து கட்டவிழ்க்க வேண்டும், இப்படியெல்லாம் நம்முடைய அபிஷேகம் பண்ணப்பட்டவர் நாம நாம இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு ரத்னம் பால் அவர்கள் சொல்றார். இங்க இவர் எந்த எதிலிருந்து விடுதலை பண்ணிட்டார் தெரியல. பாவத்தில் பாவன்றதுக்கு அவருக்கு அர்த்தம் தெரியாது. இப்போ இந்த இந்த பாவம் செய்யாதவங்க யாராவது ஒருத்தர் இருந்தால் சொல்லுங்க, இவர் பாவன்றத யாராவது ஒருத்தர் சொன்ன செய்தா செய்யல அப்படின்றத யார் இவர் சொல்லட்டும். என் தாய் என்னை பாவத்திலே கர்ப்பம் தரித்தாள் அப்படின்னு எல்லாருமே பாவத்தில் தான் கர்ப்பம் தரித்து வெளியே வரும். இந்த மாதிரி பாவத்துக்கு அர்த்தம் தெரியாதவர் இந்த ரத்னம் பால் அவர்கள். அடுத்ததா நம்ம வியாதியை விடுவிக்கணும், வியாதியிலிருந்து விடுவிக்கணும் நம்ம சபையார அப்படின்னு சொல்றார். இவர் எந்த வியாதிக்கு வழி சொ வியாதி தீர்றதுக்கு வழி சொல்லிட்டார் தெரியல ரத்னபால் அவர்கள். இந்த ஹார்ட் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வழி சொன்னாரா, கிட்னி ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வழி சொன்னாரா, நம்முடைய சரீரத்தில் உள்ள ரத்த அளவு குறையாமல் இருக்கிறதுக்கு வழி வழி சொன்னாரா? இந்த மாதிரி ஒன்றுமே தெரியாத ஒரு பைபிளேருந்து ஒரு வேத விளக்கமும் தெரியாத வெற்று அது வெறும் வசனத்தை மட்டும் சொல்லிட்டு போகிறதுல இவங்கெல்லாம் கில்லடி. அந்த வேதம் எதுக்கு தீர்வு சொல்லுது? இப்போ இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு, இயேசு கிறிஸ்து இருந்தப்போ வியாதியஸ்தரை சுகப்படுத்துறாரு. இந்த மாதிரி இதை தான் சொல்கிறாங்க, இதை இதை மட்டும் தான் சொல்கிறாங்க, வியாதி சரிப்படுத்தினோம், பாவத்தை விடுபட்டு கொடுத்துடணும். ஆனால் ஒரு வறுமையை ஒழிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்றத இவங்க சொல்றது கிடையாது.
இந்த பைபிள்லையும் வறுமையை ஒழிக்கிறதுக்கு என்ன வழின்னு சொல்லிட்டு ஒரு வெளிப்படையான விஷயத்தை இவங்க சொல்ற பைபிளை சொல்லலை, அது இவங்களுக்கு தெரியல. இந்த வறுமையை ஒழிக்கிறதுக்கு வழி, நம்முடைய ஒவ்வொரு வாழ்க்கையில் வருகின்ற வறுமையை ஒழிக்கிறதுக்கு வழி இந்த வேதத்திலே மறைந்திருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை வரலாறே மறைந்திருக்கிறது. இந்த வறுமையை எப்படி ஒழிப்பது? இந்த நடைமுறை வாழ்க்கையில் எல்லாருமே கல்வி கற்கிறோம், ஸ்கூலுக்கு போகிறோம், படிக்கிறோம், வேலை செய்கிறோம், சம்பாதிக்கிறோம். இது ஒரு வழி. அதுக்கப்புறம் கொஞ்சம் படித்தா கூட ஒரு நல்ல உழைப்பு இருந்தால் நல்லா உயரலாம். இந்த மாதிரி இதெல்லாம் வழிகள். கல்வின்றது ஒரு வழி, உழைப்புன்றது வழி. அதில் பற்றிலாம் இவர் சொல்ல மாட்டார். விடுதலை பண்ணணும் மக்களை, வியாதியிலிருந்து விடு விடுதலை பண்ணணும், பாவத்திலிருந்து விடுதலை பண்ணணும், இந்த வறுமையிலிருந்து விடு விடுதலை பண்ணுறதுக்கு இவருக்கு தெரியாது. இந்த பைபிள் ரகசிய மறைமுறை இவருக்கு தெரியாது ரத்னபால் அவர்களுக்கு. இந்த மாதிரி பைபிளை வச்சு எல்லாமே ஒரு மாய்மாலமான விஷயத்தான் சொல்கிறாங்க. மக்களுக்கு புரியாத விஷயம். அதில் உள்ள புதிர்களை இவங்க சொல்கிறது கிடையாது. அது பைபிள் வந்து ஒரு விடுகதை புத்தகம். அந்த விடுகதைக்கு விடை சொல்கிறது கிடையாது. விடை வந்து நம்முடைய வாழ்க்கையில் இருக்குது. பைபிளில் இருக்கிற விடுகதைக்கு நம்முடைய வாழ்க்கையில பதில் இருக்குது. அதெல்லாம் இவருக்கு தெரியாது ரத்னபால் அவர்களுக்கு. இந்த மாதிரி மக்களை கூட்டி காலகாலமாக அவர்களிடம் காணிக்க எப்படியெல்லாம் மயக்க மக்களை மயக்கி வாங்குறது, எப்படி அவங்களை நைஸாக பேசி தாஜா பண்ணி காணிக்க வாங்குறது, இதைத்தான் செஞ்சுருக்கார் ரத்னபால் அவர்கள். மக்களே, நண்பர்களே, இது போன்ற விஷயங்களை நாம் அலசி ஆராய வேண்டும். இது இவர் இவர் சொல்வதால் நமக்கு பயனுள்ளதா, வாழ்க்கைக்கு ஏற்றதா, நடைமுறைக்கு வாழ்க்கைக்கு ஏற்றதா, எதிர்காலத்துக்கு ஏற்றதா, நம்முடைய சந்ததிக்கு தலைமுறைக்கு ஏற்ற விஷயங்களை இவர் சொல்கிறாரா, நம்முடைய வறுமை ஒழிக்கிறது ஒழிக்கிறதுக்கு இவர் வழி சொல்கிறாரா, வியாதி போக்குறதுக்கு, வியாதி இல்லாத வாழ்றதுக்கு என்ன வழி சொல்லியிருக்காரு, நம்ம சொந்த வீடு, கார், பங்களா எல்லா வசதிகளோட வாழ்றதுக்கு இந்த ரத்னபால் என்ன சொல்றாரு, அதெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். ஆனால் மக்கள் வந்து போகிறாங்க, சர்ச்சுக்கு போகிறாங்க, அவருக்கு சொல்றதை கேட்டுட்டு ஆன்னு பார்த்துட்டு சர்ச்சு முடிஞ்சோடனே ஒரு ஸ்தோத்திரம் போட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற வறுமை வியாதி தீர்ந்த பாடில்லை. இந்த மாதிரி வேதமானது நம்முடைய வாழ்க்கையில் நடக்கின்ற, நடைமுறை வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயத்தை தான் இந்த வேதத்தில் எல்லாத்தையும் மறைச்சிருக்குது. அதனால நம்ம பகுத்தறிவோடு சிந்திக்கணும். நம்முடைய நடைமுறை வாழ்க்கைக்கு எது தேவை அப்படின்றத சிந்தித்து செயல்பட வேண்டும். நம்முடைய கல்வியில முன்னேறத்துக்கு இந்த வழி இந்த வேதத்தில் என்ன வழி சொல்லியிருக்குது, அதெல்லாம் நாம அலசி ஆராய்ந்து அதன்படி நடக்கும்போது நம்முடைய வியாதி வறுமை தீர்கிறது. வியாதி போகிறதுக்கு பணம் தேவை. ஒரு நல்ல ரூம் வேணும், ஃபேன் வேணும், ஏசி வேணும், அது ரூமுக்கு ஒரு வாட்டர் ஹீட்டர் வேணும்னா, பாத்ரூமில் வாட்டர் ஹீட்டர் வேணும்னா பணம் தேவை. அப்போ இருந்தால் தான் நம்முடைய ஒரு உடம்புக்கு ஏற்ற ஒரு செயலை செய்து வியாதி இல்லாத இருக்க முடியும். எல்லாத்துக்கும் பணம் தேவை. இந்த பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்ற விஷயத்த இந்த இவர் சொல்ல மாட்டார், பாஸ்டர் சொல்ல மாட்டார். இந்த மாதிரி ஒரு வாழ்க்கைக்கு உதவாத விஷயத்தை தான் மணிக்கணக்கில் பேசுகிறாங்க இவங்க. வாழ்க்கைக்கு உதவக்கூடிய விஷயத்தை இவர்களும் அறிய மாட்டாங்க. இவர்களை போன்ற பாஸ்டர்களும் இந்த காலத்தில் மோகன் சி லாசரஸ் போன்றவர்களும் அதை பற்றி யோசிக்கிறது கிடையாது. சபை வேணும், கட்டிடம் வேணும், ஜெபம் பண்ணணும், பாட்டு பாடணும் அப்படின்னு ஒரு மாய்மாலமான விஷயத்தை தான் இங்கே செய்துக்கிறாங்க. பயனில்லாத விஷயம். மாய்மாலம் விஷயம் விஷயம்னா பயனில்லாத விஷயம். நம்முடைய நேரத்தை காலத்தையும் பணத்தையும் வீணடிக்கிற ஒரு விஷயத்தை தான் இவங்க சொல்லின்னு இருக்காங்க. நண்பர்களே, இது போன்ற விஷயத்தை நாம் வண்டியிலே ஏற்றி ஏற்றி நம்முடைய வாழ்க்கையை வீணாக்கி கொள்ளக்கூடாது. புதிய செய்திகளை, பகுத்தறிவோடு செய்திகளை நாம் அலசி ஆராய்ந்து நாம் வாழ வேண்டும் என்பதே இந்த வேதத்தினுடைய குறிக்கோள். இயேசு கிறிஸ்து அதற்காக வந்தார். சிலுவை பாடுகளில் அவர் கல்வி மறைந்திருக்கிறது. நம்முடைய வறுமையை இந்த உலகத்திலே நாம் வறுமை இல்லாத வாழறதுக்கும் வியாதி இல்லாத வாழறதுக்கும் இந்த வேதத்திலே பைபிள் விஷயம் இருக்குது. இந்த நம்முடைய வியாதி போகிறதுக்கு என்ன வழிங்க? வியாதி போகிறதுக்கு என்ன வழி? உணவு கொடுத்துருக்காரு, அதை லிமிட்டாக சாப்பிட்ணும். அடுத்து ஏற்ற உணவு, உடலுக்கு ஏற்ற உணவை சாப்பிட்ணும். அடுத்ததாக வந்து எண்ணெயை கொடுத்துருக்காரு, தேங்காய் எண்ணெய். அது வந்து நம்முடைய ஆரோக்கியத்தை உண்டு பண்ணும், அது வியாதியை போக்கும், வலியை போக்கும் இந்த தேங்காய் எண்ணெய், கோகனட் ஆயில். இதெல்லாம் வந்து இந்த பாஸ்டர்கள் சொல்ல மாட்டாங்க. பால் தினங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. இந்த மாதிரி நாம் நமக்கு ஏற்ற விஷயத்தை சிந்திக்கணும், செயல்படுத்தணும். அப்போ தான் நம்முடைய தலைமுறைகளையும் சந்ததியினரும் செழிப்பாக வறுமை நீங்கி வியாதி நீங்கி இருக்க முடியுமே. அந்த இந்த வழியில் போனால் தான் நல்ல ஒரு ஆரோக்கியமான சந்தோஷமான வழியை வாழ்க்கையை நம்ம வாழ முடியும். எனவே நண்பர் நண்பர்களே, இந்த ஒரு நல்ல விஷயத்தை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் அடுத்த வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.